Hello friends, welcome back to Dream World channel. இன்றைக்கி நம்ம ட்ரீம் வேர்ல்டு சேனலில் நம்ம திண்டுக்கல் to நத்தம் போகிற லைனில் நம்ம சவுந்தரராஜா ஸ்கூலுக்கு நியர்பையாக அமைஞ்ச ஒரு தரமான ஒரு டியூப்ளெக்ஸ் ஹவுஸை பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடு எக்ஸாக்டாக எங்கே அமைஞ்சிருக்கு, இந்த வீட்டை எப்படி பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க, இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன அப்படிங்கிற டீட்டெயில்ஸை நாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்டு மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து லோ பட்ஜெட்டில் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ நம்ம ஷோக்குள்ளே போகலாம். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் சவுந்தரராஜா ஸ்கூல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்கூல்லேருந்து நம்ம வாழக்காப்பட்டி போகிறதுக்கான மெயின் ஹைவேஸில் இருந்து ஒரு நானூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து ரொம்பவே நமக்கு பக்கமாக தான் கிடச்சிருக்கு. ஒரு ஆயிரத்தி இரநூறு சதுரடி லேண்ட் ஏரியாவில் ஒரு ரெண்டாயிரம் சதுரடி பில்டப் ஏரியாவாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்க ஒரு மாடர்ன் டியூப்ளெக்ஸ் ஹவுஸை தான் இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் ஒர்க்கு தான். வீட்டோட ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இருபத்தி மூணு அடி ரோடு ஃபேஸிங் தாராளமாக கிடைக்கிது. மெயின் ரோட்லேருந்து வந்தோம் அப்படின்னா வாழக்காப்பட்டிக்கு போகிற ரோட்லேருந்து வந்தோம்னா டேரெக்டாக இந்த வீட்டை வந்து நம்ம ரீச் பண்ணிட முடியும். இந்த வீடு முழுக்க முழுக்க வாஸ்து முறைப்படி வடக்கு பார்த்து பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கட்டியிருக்காங்க. வீட்டோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அறுபத்தி ஏழு லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோஷியபிள் தான், ஃபிக்ஸடு வந்து கிடையாது. இந்த வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் ஒர்க்குக்காக ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் டிசைனிங் ஒர்க்கும் மல்டி கலர் காம்பினேஷனில் பெயிண்டிங் ஒர்க்கும் கொடுத்து சூப்பராகவே வந்து நமக்கு ரெடி பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கட்டியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு நைன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் நம்ம லோன் எலிஜிபிள் வந்து பண்ணிக்கலாம். வீட்டோட ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஸ்பேசியஸான கார் பார்க்கிங் ஏரியா வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது கார் நிப்பாட்டுறதுக்கான கார் பார்க்கிங் ஏரியா. அதோட சைஸ் வந்து பதினாறுக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே கிடச்சிருக்கு. அதே போல் இந்த வீட்டில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய பெயிண்டிங் கலர் காம்பினேஷன் பார்த்தீங்க அப்படின்னா பிஸ்தா colour and baby pink colour தான் யூஸ் பண்ணி சூப்பராக பிளான் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்குது இந்த வீட்டோட கார் பார்க்கிங் ஏரியா. இந்த கார் பார்க்கிங் ஏரியாவோட ஓவரால் சைஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பதினெட்டுக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாக கிடைக்கும். கார் பார்க்கிங்கோட டிஸ்டன்ஸ் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா பதினாறுக்கு பத்துன்னு நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். நம்ம காரை வந்து டேரெக்டாக இங்கே நிப்பாட்டிட்டு நம்ம வீட்டுக்குள்ளே டேரெக்டாக ஆக்சஸ் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பைப் லைன் கனெக்ஷனும் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க காம்பவுண்டு வால்லையே. எதுக்குன்னா கார் ஏதாவது க்ளீன் பண்ணணும் அப்படின்னா நம்ம போர்ட்டிகோவில் வச்சே க்ளீன் பண்ணிக்க முடியும். இந்த கார் பார்க்கிங் ஏரியாவில் நமக்கு வந்து போர்வெல் வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. நானூற்றம்பது அடியில் நமக்கு வந்து போர்வெல் வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்த வீட்டோட ராஜநிலை தான். அஞ்சுக்கு ஏழுங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே கிடச்சிருக்கு. சேஃப்டி பர்பஸ்க்காக ஃப்ரண்ட்டில் வந்து நமக்கு மெட்டல் கேட்டுமே வந்து நமக்கு போட்டு கொடுத்துருக்காங்க.
அடுத்ததாக இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்குது இந்த வீட்டோட லிவிங் ஹால் தான். இந்த லிவிங் ஹாலோட சைஸ் வந்து பதினாறுக்கு பதினாறு அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே நமக்கு கிடச்சிருது. அதே போல் சன்லைட்டுக்கு தகுந்த மீனிக்க ஸ்பேசியஸான விண்டோஸ் வந்து நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ராஜநிலை பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக வந்து பர்மா தேக்கில் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங்க்கு பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் பை டூங்கிற கிளாஸ்டு ஃபினிஷ்டு வெர்டிக்கல் டைல்ஸை யூஸ் பண்ணி ஃப்ளோரிங்கை வந்து நமக்கு டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த லிவிங் ஹால் ஏரியாவில் ஃப்ளோரிங்க்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிம்பிளான அழகான ஒரு ஃபால் சீலிங் ஒர்க்கோட டிசைனிங்கில் நமக்கு வந்து பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே போல் இதில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய பெயிண்டிங் கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு லைட் அண்ட் டார்க் கலர் காம்பினேஷனில் பெயிண்டிங்கை யூஸ் பண்ணி சூப்பராகவே வந்து நமக்கு டிசைன் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு ரூம்ஸுக்கும் வந்து செப்பரேட்டாக வந்து நல்லா பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷனுக்கு தகுந்த மீனிக்க ஸ்பேசியஸான விண்டோஸ் தான் நமக்கு வந்து லிவிங் ஹால் ஏரியாவில் கொடுத்துருக்காங்க. அதே போல் வயரிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு குந்தன் வயர் தாங்க நமக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்த வீட்டோட லிவிங் ஹாலில் அமைஞ்சிருக்கக்கூடிய டிவி ஷோகேஸ் தான். ஒரு அறுபது இன்ச்சு டிவி வைக்கிறதுக்கு தகுந்த மேனிக்க ஒரு லைட் அண்ட் டார்க் கலர் காம்பினேஷனில் கபோர்டு ஒர்க்கை யூஸ் பண்ணி ஒரு சூப்பர் டிசைனில் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க, தேவையான அளவுக்கு கேபினெட் ஃபெசிலிட்டியோட. அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட கிச்சன் ஏரியா தான். வீட்டோட ஈஸ்ட் அண்டு சவுத்து கார்னரில், அதாவது அக்னி மூலையில் நமக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த கிச்சன் ஏரியாவோட சைஸ் வந்து பத்துக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே நமக்கு கிடச்சிருக்கு. அதே போல் கிச்சன் டேபிள் டாப் கம்ப்ளீட்டாக கிரானைட் ஸ்டோன்ஸை யூஸ் பண்ணி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலால் நமக்கு அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு கிச்சனுக்கு தேவையான ஆரோ வாட்டர் ஃபெசிலிட்டியாக இருக்கட்டும், எக்ஸாக்டர் ஃபேன் ஃபெசிலிட்டியாக இருக்கட்டும், எல்லாமே வந்து நமக்கு கரெக்டாக பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சனோட வாலில் லாஃப்ட்டு கொடுத்து அது கீழே வந்து நமக்கு செல்ஃப்ஸு கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜுக்கு நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். அதே போல் இதில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய டைல்ஸ் கலர் காம்பினேஷனும் பார்த்தீங்கன்னா ஒரு லைட் அண்ட் டார்க் கலர் காம்பினேஷனில் டைல்ஸை யூஸ் பண்ணி சூப்பராகவே வந்து நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. நமக்கு கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு பெட்ரூமும், ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் வந்து நமக்கு ரெண்டு பெட்ரூமும் கொடுத்துருக்காங்க. அதே போல் ஃப இந்த கிரவுண்ட் ஃப்ளோரில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு பெட்ரூமுக்கு போகிறதுக்கு முன்னாடி நமக்கு வந்து கபோர்டு ஒர்க்கால் நமக்கு வந்து கேபினெட் ஃபெசிலிட்டி வந்து நமக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம தேவையான திங்ஸ் வந்து நம்ம வச்சுக்க முடியும். இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து பீரோங்கிற ஒரு விஷயத்தையே நம்ம யூஸ் பண்ண தேவையில்லை. ஏன்னா எல்லா ரூம்ஸுக்குமே வந்து தேவையான அளவுக்கு கேபினெட் ஃபெசிலிட்டியோடு நமக்கு வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூம் தான். இந்த ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் வந்து பதினாறுக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே நமக்கு கிடச்சிருக்குங்க. அதே போல் இந்த ரூம்லேயும் நமக்கு தேவையான அளவுக்கு கேபினெட் ஃபெசிலிட்டியோட நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய பெயிண்டிங் கலர் காம்பினேஷனும் பார்த்தீங்கன்னா ஒரு லைட் அண்ட் டார்க் கலர் காம்பினேஷனில் பெயிண்டிங்கை யூஸ் பண்ணி சூப்பராகவே வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூமோட அட்டாச்சு பாத்ரூம் தான். இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா western closet, shower, health faucet, heater பாயிண்ட்டுன்னு டாய்லெட்டுக்கு தேவையான ஸ்டாண்டர்ட் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஏழுக்கு நாலு அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே நமக்கு கிடச்சிருக்கு. அதே போல் நமக்கு மாடிக்கு போகிறதுக்கான அவுட்டர் டேர்கேஸ்ட்டுக்கு சைடில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வாஷிங் மிஷின் வச்சுக்கிறதுக்கு தகுந்த மீனிக்கு ப்ரொவிஷனோட பிளான் பண்ணியிருக்காங்க.
கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து ஃபஸ்ட்டு ஃப்ளோருக்கு போகிறதுக்கான அவுட்டர் டேர்கேஸ்டில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய ஃப்ளோரிங் டைல்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா மேஸ்பினிஷ் டைல்ஸு தான் நமக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. மேக்ஸிமம் தண்ணி பட்டாலும் நமக்கு வழுக்காது. சைடில் பார்த்தீங்க அப்படின்னா எஸ்எஸ் மெட்டல் கேட் வந்து நமக்கு யூஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே போல் நமக்கு ஃபஸ்ட்டு ஃப்ளோர்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்பேசியஸான ஒரு லிவிங் ஹாலும் அதில் வந்து ஒரு சூப்பரான ஃபால் சீலிங் ஒர்க்கும் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கேயும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு அறுபது இன்ச்சு டிவி வைக்கிறதுக்கு தகுந்த மீனிக்க ஸ்பேசியஸான நமக்கு கபோர்டு ஒர்க்குமே நமக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. தேவையான அளவுக்கு கேபினெட் ஃபெசிலிட்டியோடு நமக்கு பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு ரூமுக்குமே செப்பரேட்டாக வந்து சூப்பராக டிசைன் பண்ணி பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே போல் இதுலேயும் வந்து ஒரு அழகான ஃபால் சீலிங் ஒர்க் வந்து நமக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய பெயிண்டிங் கலர் காம்பினேஷன் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்ததுக்கும் இதுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாகவே வந்து நமக்கு டிஃப்ரெண்ட்டாக கிடைக்கும். வீட்டோட மெயின் டோரை தவிர மற்ற விண்டோஸ் எல்லாமே வந்து நமக்கு கம்ப்ளீட்டாக வந்து குமுளில் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம் தான். நமக்கு பத்துக்கு பன்னெண்டு அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே நமக்கு கிடச்சிருது. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இதில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய டோர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து குமுளில் தான் நமக்கு பயன்படுத்தியிருக்காங்க. அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட மூணாவது பெட்ரூம் தான். இந்த பெட்ரூம் பார்த்தீங்க அப்படின்னா பதினாறுக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே நமக்கு கிடச்சிருது. அதே போல் இதில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய பெயிண்டிங் கலர் காம்பினேஷனும் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் தான் நமக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட மூணு பெட்ரூம்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஏசி ப்ரொவிஷன் நமக்கு செப்பரேட்டாக அமைச்சு கொடுத்துட்றாங்க. அதே போல் இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த பெட்ரூமோட அட்டாச்சு டாய்லெட் தான். இந்த ரெஸ்ட் ரூமோட சைஸ் வந்து எட்டுக்கு அஞ்சு அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே நமக்கு வந்து கிடச்சிருது. அதே போல் இதுலேயும் western closet, shower, health faucet, heater பாயிண்ட்டுன்னு டாய்லெட்டுக்கு தேவையான சென்ட்ரல் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே வந்து நமக்கு ஃபிட் பண்ண போகிறாங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து ஒர்க் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. பேலன்ஸ் இருக்கிறதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பாத்ரூம் ஃபிட்டிங்ஸு ப்ளஸ் வந்து பெயிண்டிங் ஒர்க் மட்டும்தாங்க. அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட பால்கனி ஏரியா வியூஸ் தான். பால்கனி ஏரியா பார்த்தீங்க அப்படின்னா என்ட்ரன்ஸ்லேயே வந்து நமக்கு டோர் வந்து நமக்கு போட்டு கொடுத்துட்றாங்க. அதே போல் இதுலேயும் வந்து எஸ்எஸ் பைப் கொடுத்து கீழே வந்து மேஸ்பனி டைல்ஸ் தான் நமக்கு வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அது கீழே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வியூஸுக்கு தகுந்த மீனிக்க நமக்கு ஸ்பேசியஸான கார் பார்க்கிங் ஏரியாவில் நமக்கு ஒரு டிசைனிங்கில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஒர்க்குமே பார்த்தீங்க அப்படின்னா சொந்த வீட்டுக்கு பண்ணால் எப்படி பண்ணுவாங்களோ அந்த மாதிரி வந்து சூப்பராகவே வந்து நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் இருக்கக்கூடிய ஒரு பெட்ரூம் பார்த்தீங்க, அதுக்கு வந்து பாத்ரூம் கிடையாது. ஆனால் வந்து நமக்கு மாடியில் வந்து செப்பரேட்டாக வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. நம்ம அடுத்ததாக மாடிக்கு போய் சுற்றி இருக்கக்கூடிய சரௌண்டிங்ஸ் எப்படி இருக்குது, வாட்டர் சோர்ஸ் எப்படி இருக்குங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
இன்றைக்கி நம்ம திண்டுக்கல் to நத்தம் போகிற லைனில் ஒரு லோ பட்ஜெட்டில் அதுவும் ஒரு மாடர்னான டியூப்ளெக்ஸ் ஹவுஸ் வீடு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடு வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷன்னே சொல்லுவேன். இந்த இடத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நமக்கு அந்த கிரில் கேட்டு வந்து வந்துடும். சேஃப்டி பர்பஸுக்கு வெளியிலையும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு மாடியில் கேட் வந்து நமக்கு போட்டு கொடுத்துருவாங்க. இந்த வீட்டை பற்றின ஃபர்தர் டீட்டெயில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், இல்லை இந்த வீட்டை விசிட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமாக எங்களுடைய சேனலுக்கு கால் பண்ணலாம். இந்த வீட்டோட மாடியிலையும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கூலிங் தட்டோடு தான் போட்டு கொடுத்துருக்காங்க. வெயில் காலத்துலேயும் வந்து நமக்கு அதே கூலிங் வந்து கிடச்சிரும். அதே போல் ஒரு ஆயிரம் லிட்டர் கெப்பாசிட்டியில் நமக்கு வாட்டர் டேங்க்கும் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அந்த பெட்ரூமுக்குரிய அவுட்டர் டாய்லெட் தான் மாடியில் கொடுத்துருக்காங்க. இதுவும் வெஸ்டர்ன் டைப் மெத்தடில் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் எங்களுடைய வீடியோவை பொறுமையாக பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய அனைத்து வியூவர்ஸுக்கும் மனமார்ந்த நன்றி. இது உங்கள் ட்ரீம் வேர்ல்டு சேனல். நன்றி, வணக்கம்.